நமஸ்கர், ஆர்சன் வூட்ஸைச் சேர்ந்த ஆஷிஷ் மிட்டல் மற்றும் இந்த வீடியோவில் உங்களுக்காக கிராக்கரி யூனிட்கள் கிடைத்துள்ளன. பாரம்பரியமாக கிராக்கரி அலகுகள் மற்றும் இந்த நாட்களில் காட்சி அலகுகள் மற்றும் சீன அமைச்சரவை மக்கள் அவர்களை அழைக்கிறார்கள். சீனா என்பது சீனப் பொருட்களுக்கானது, நாட்டு சீனாவுக்கானது அல்ல. ஆனால் இந்த அலகுகளில் பொதுவாக காட்டப்படும் சீனப் பொருட்கள். பின்னர் காட்சி அலமாரிகள் மற்றும் புத்தக அலமாரிகளும் உள்ளன. நீங்கள் அதை பயன்படுத்தலாம். மற்றும் பல பயன்பாடுகள். அவை வாழும் பகுதியில் காட்சி அலமாரியாக வைக்கப்படலாம். அவை சமையலறை பகுதியில் பாத்திர அலகுகளாக பயன்படுத்தப்படுகின்றன. எனவே வெவ்வேறு பயன்பாடுகள் மற்றும் வெவ்வேறு வடிவமைப்புகள். இது இடமிருந்து வலமாக ஏழு அடி, இடமிருந்து வலமாக ஏழரை அடி. இது ஏறக்குறைய ஏழு அடி உயரம், ஓரிரு அங்குலங்கள் குறைவு. இது ஏழரை அடி. இது இருபத்தி நான்கு அங்குலங்கள் முன்னும் பின்னும், இது இருபது அங்குலங்கள் முன்னும் பின்னும். இவை பரந்த அளவுகள். இப்போது எந்த கிராக்கரி யூனிட்டிலும் இரண்டு பகுதிகள் உள்ளன. கீழே உள்ள பகுதி சேமிப்பு பகுதி மற்றும் மேலே உள்ள காட்சி அலகு. இப்போது இந்த வடிவமைப்புகள் இதைப் போலவே வேறுபட்டிருக்கலாம் அல்லது இது ஒன்று அல்லது வேறு பல வடிவமைப்புகள் நமக்கு கிடைத்துள்ளன. ஆனால் பரந்த அளவில் இரண்டு பாகங்கள், அடிப்படை மற்றும் மேல். இப்போது இந்த வடிவமைப்புகளில் இதன் உயரம், இப்போது நான் இதைப் பற்றி பேசுவது போல் அடிப்படை பகுதி மூன்றடி உயரம் மற்றும் இது இரண்டரை அடி உயரம், அரை அடி ஆறு அங்குல வித்தியாசம் மற்றும் மேலே உள்ள வித்தியாசம். இரண்டு அலகுகளுக்கும் உயரம் பகுதி. இரண்டு அலகுகளும் தேக்கு மரத்தில் உள்ளன. இது டியோகோ பெயிண்டில் உள்ள ஒரு வகையான சாக்லேட் பிரவுன் நிறமாகும், தங்க நிறத்துடன், உண்மையில் பழங்கால தங்க சிறப்பம்சங்கள். மற்றும் இதைப் பற்றிய மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இதில் உள்ள உள்தள்ளல் வேலை மற்றும் இது மரப்பொறிப்பு ஆகும். உள்தள்ளல்கள் பல வகைகளாக இருக்கலாம். அது மோப் ஆகஸ்ட் இருக்கலாம், முத்துக்களின் தாயாக இருக்கலாம் அல்லது கல் பதிவாக இருக்கலாம் மற்றும் சில இடங்களில் பல்வேறு வகையான உள்தள்ளல்கள் செய்யப்படுகின்றன. ஆனால் முக்கியமாக நாம் செய்வது மரப்பதிப்புதான். இது வித்தியாசமான சிறப்பம்சத்தை பெற்றுள்ளது மற்றும் இதன் தனித்துவமான பகுதி முழு யூனிட்டிலும் உள்ள வளைவுகள் ஆகும். இங்கே கதவை பார்த்தால் நீங்கள் கதவில் வளைவைக் காண்பீர்கள். இங்கே நீங்கள் வளைவைப் பார்க்கிறீர்கள். இது மிகவும் கடினமான பகுதியாகும், ஏனென்றால் மரத்தை வளைந்த வடிவத்தில் பெறுவது மிகவும் ஒன்றாகும். கலைவேலை மற்றும் அது மாஸ்டர் கைவினைஞர்களால் செய்யப்படுகிறது, ஏனெனில் மரம் தட்டையானது. இப்போது நீங்கள் மரத்திலிருந்து ஒரு வடிவத்தை பெறுகிறீர்கள் என்றால், நீங்கள் மிகவும் அடர்த்தியான மரத்துண்டை பெறுவீர்கள். மீதமுள்ள மரத்தை வீணாக்குவீர்கள். அது மொத்த கழிவு. ஆனால் அவர்கள் எப்படி முழு விஷயத்தையும் வளைவையும் வடிவமைத்து வடிவத்தை பெறுகிறார்கள், அதுவே அவர்களிடம் இருக்கும் மாஸ்டர் திறமை. மற்றும் முழு செதுக்குதல் விஷயம், நிரப்புதல், பதிக்கப்பட்ட விஷயம் கையால் செய்யப்படுகிறது, உள்ளூர் கைவினைஞர்களால் கையால் செய்யப்படுகிறது. கை செதுக்குதல், வரைதல் பகுதி, வடிவமைப்பு பகுதி, அதன் பிறகு பொருத்துதல், பெயிண்ட் எல்லாமே மனிதனை உள்ளடக்கியது.
உண்மையான மக்கள். இயந்திரங்களால் எதுவும் செய்யப்படுவதில்லை. வெட்டு, செதுக்குதல், உளி மற்றும் இந்த அலகுகளை உருவாக்குவதற்கான சிறிய கருவிகள். எங்களிடம் கையால் செய்யப்பட்ட பொருட்கள் இருந்தால், நீங்கள் விரும்புவதைச் செய்ய யாரோ ஒருவர் கடுமையாக உழைத்திருக்கிறார் என்று அர்த்தம். நீங்கள் விரும்புவது அளவு, வடிவமைப்பு, வண்ணங்கள், யூனிட்டின் ஒட்டுமொத்த தோற்றம் உங்கள் விருப்பம் மற்றும் ஹோம் டெலிவரிக்கு ஏற்றது. இந்தியாவில் அல்லது இந்தியாவிற்கு வெளியே ஐம்பத்தைந்து நாடுகளுக்கு நாங்கள் ஏற்கனவே டெலிவரி செய்துள்ளோம். நீங்கள் வேறு ஏதேனும் இடத்தில் இருந்தால் அங்கு டெலிவரி செய்ய விரும்பினால் நாங்கள் முயற்சி செய்து உங்கள் இடத்திற்கு வழங்குவோம். இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் முதல் அந்தமான் வரையிலான அனைத்து இடங்களுக்கும், குஜராத்தில் இருந்து அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள டாங்கா பள்ளத்தாக்கு வரை மிகத் தொலைவில் உள்ள இடங்களுக்கும் நாங்கள் டெலிவரி செய்துள்ளோம்.
டாங்கா பள்ளத்தாக்கு பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை.
நாங்கள் அங்கு வழங்கினோம். இப்போது கூடுதல் விவரங்களைப் பற்றி, கண்ணாடிகள் இன்னும் பொருந்தவில்லை. பொதுவாக நாங்கள் அதை வழங்குவதில்லை என்பதால் கண்ணாடிகள் தளத்தில் பொருத்தமாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் விரும்பினால் நாங்கள் அதை உருவாக்கி உங்கள் இடத்திற்கு வழங்கலாம்.
ஆனால் கண்ணாடிகள் மிகவும் உடையக்கூடியவை என்பதால் நாங்கள் உத்தரவாதம் எடுப்பதில்லை. எனவே கதவுகள், கண்ணாடியின் உட்புற அலமாரிகளில் கண்ணாடிகள் இருந்தால் இந்த அலகு முழுமையடையும். நான் விளக்குகிறேன், இது மிகவும் எளிமையான வேலை. ஒவ்வொரு வீட்டிற்கும் கதவுகள், ஜன்னல்கள் மற்றும் கண்ணாடிகள் பொருத்தப்பட்ட பல இடங்கள் உள்ளன.
ஒவ்வொரு இடத்திலும் கண்ணாடி பையன்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களின் வேலை தெரியும். அது மிகவும் கடினம் அல்ல. அவை முழு விஷயத்திற்கும் எளிதில் பொருந்துகின்றன. அவை உங்கள் இடத்திற்கு வந்து அளவுகளை எடுத்து கண்ணாடியை கொண்டு வந்து பொருத்துகின்றன.
எல்லா இடங்களிலும் கிடைக்கும் ஒரு நிலையான நடைமுறை, நிலையான விஷயம் என்பதால் மிகவும் கடினம் மற்றும் மிகவும் செலவு வேறுபட்டது அல்ல. இந்த யூனிட்டின் நிறத்தைப் பற்றி நாங்கள் அதை கோல் பிரஷ் என்று அழைக்கிறோம். மேலும் இது அழகான பெயிண்ட் மற்றும் உள்ளே நீங்கள் பார்க்கும் வளைந்த வடிவமைப்புடன் இந்த இருண்ட சிறப்பம்சத்தை பெற்றுள்ளது. இது கதவு பகுதியாகும். பின்னர் இந்த பக்கத்தில் ஒரு கதவு உள்ளது, மற்றொன்று அந்த பக்கத்தில் உள்ளது. எங்களிடம் இரண்டு பெரிய பெட்டிகள் உள்ளன, ஒன்று இந்த பக்கத்தில், மற்றொன்று இங்கே. ஒரு பெரிய அலமாரி, மிகவும் ஆழமான டிராயர் நீங்கள் பார்க்க முடியும். முழங்கை பகுதி உள்ளே இருக்கும் வரை என் கை. பின்னர் எங்களிடம் ஒரு நடுத்தர டிராயரும் கீழே ஒரு டிராயரும் இருக்கும்.
மற்றும் ஒட்டுமொத்த கிராக்கரி அலகுகளில் சிறந்த வடிவமைப்புகளில் ஒன்றாகும்.
வடிவமைப்புகள் அதிகமாக உள்ளன. இது வரம்பிடப்படவில்லை, ஏனெனில் இந்த நாட்களில் எங்களிடம் ஆய் உள்ளது. நீங்கள் ஆய் பயன்பாட்டிற்குச் செல்லுங்கள்.
எனக்கு இது போன்ற ஏதாவது வேண்டும் என்று சொல்லுங்கள். இந்த நிறம் மற்றும் இந்த வடிவம் மற்றும் இந்த அளவு, இந்த வடிவமைப்பு, இது உங்களுக்கு பல படங்களை வீசும்.
எனவே வடிவமைப்புகள் வரம்பற்றவை, நாங்கள் அதை உருவாக்குகிறோம். ஆய் வடிவமைப்புகளில் இருந்து பல அலகுகளை நாங்கள் சமீபத்தில் உருவாக்கியுள்ளோம். செயற்கை நுண்ணறிவு வடிவமைப்பை உருவாக்குகிறது மற்றும் நாங்கள் அதை யதார்த்தமாக மாற்றுகிறோம். எப்பொழுதும் ஒரு சிறிய வித்தியாசம் இருந்தாலும் நாங்கள் அதை ஒரே வண்ணங்களில் செய்கிறோம், ஏனென்றால் ஆய் இன்னும் சிறந்த விஷயங்களை தேர்ந்தெடுக்கும் அளவுக்கு புத்திசாலித்தனமாக இல்லை. ஒரு யூனிட்டில் உள்ளதைப் போலவே ஆய் ஆனது வெளியில் மிகவும் கூர்மையாக, மிகக் கூர்மையான வடிவமைப்புகளைக் கொண்ட ஒன்றை வடிவமைக்கிறது. இது நடைமுறையில் இல்லை, இது ஒருவரை காயப்படுத்தலாம்.
எனவே இந்த விஷயங்கள் வரிசைப்படுத்தப்பட்டு இறுதி வடிவமைப்பை நாங்கள் செய்கிறோம்.
நீங்கள் எடுக்கக்கூடிய வடிவமைப்பு, நீங்கள் எடுக்கக்கூடிய அளவு, வண்ணங்கள் உங்கள் விருப்பம்.
இந்தியாவிலோ அல்லது இந்தியாவிலோ நீங்கள் எங்கு டெலிவரி செய்ய விரும்புகிறீர்களோ அதை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஏற்கனவே டெலிவரி செய்த ஆயிரக்கணக்கான பொருட்கள் இணையதளத்தில் உள்ள சான்று பிரிவில் உள்ளன.
படுக்கைகள், சாப்பாட்டு அறைகள், சோஃபாக்கள், கிராக்கரி அலகுகள், பெரிய அலமாரிகள், கோவில்கள், பகிர்வுத் திரைகள் மற்றும் ஊஞ்சல்கள் மற்றும் பல பொருட்கள் மற்றும் சில நேரங்களில் போன்ற பல்வேறு பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கலாம்.
மிகவும் வித்தியாசமான தோற்றம் கொண்ட பீடம் அல்லது மிகவும் வித்தியாசமான தோற்றம் கொண்ட கொரியந்தன் வடிவமைப்பு, ஒரு ஸ்டூல் வடிவமைப்பு, சில புத்தக அலமாரி அல்லது ஒருவித காட்சி ரேக்.
மிகவும் வித்தியாசமான வடிவமைப்புகளை நாங்கள் உருவாக்கி வெற்றிகரமாக வழங்கினோம்.
தீவைப்பு என்பது ஒரு சர்வதேச வர்த்தக முத்திரை.
எங்களிடமிருந்து நீங்கள் பெறும் சிறந்த பகுதி தொழிற்சாலை விலையில் பிராண்டட் தயாரிப்பு ஆகும். ஏனெனில் நாங்கள் அதை நேரடியாக உங்கள் இடத்திற்கு வழங்குகிறோம். முகவர் இல்லை, வர்த்தகர் இல்லை, கமிஷன் நபர் இல்லை. சிறந்த விலைகள் மற்றும் சிறந்த தரம். மற்றும் உங்கள் விருப்பப்படி வாலா தளபாடங்கள் தேர்வு.
எனவே உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இணையதளத்திலிருந்தோ அல்லது இணையத்திலிருந்தோ தேர்ந்தெடுக்கவும்.
நீங்கள் என்ன மாற்றங்களை விரும்புகிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் கருப்பொருளின்படி, உங்கள் உட்புறத்திற்கு ஏற்ப, உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப முடிவு செய்யுங்கள். நாங்கள் அதை தயாரித்து தொழிற்சாலை விலையில் உங்கள் இடத்திற்கு வழங்குவோம்.
எண் இங்கே உள்ளது. தயவுசெய்து எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி. பின்னர் ஒருபோதும்.